ஜனாதிபதியால் தென்னை முக்கோண வலயம் வட்டுவாகல் பாலத்தின் புனரமைப்பு பணிகளை ஆரம்பித்து வைப்பதற்கான முன்னாயத்த செயற்பாடுகள் முல்லைத்தீவில் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. ஜனாதிபதியாக பதவியேற்று ஒரு வருட காலம் பூர்த்தியாவதனை முன்னிட்டு முன்னெடுக்கப்படும் செயற்திட்டங்களின் ஆரம்ப நிகழ்வுகளை ஆரம்பித்து வைக்க நாளை ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க முல்லைத்தீவு விஜயம் செய்யவுள்ளார். முல்லைத்தீவு விஜயம் செய்யும் ஜனாதிபதி தென்னை முக்கோண வலயம் வட்டுவாகல் பாலத்தின் புனரமைப்பு பணிகளை ஆரம்பித்து வைக்கவுள்ளார். இந்நிலையில் தென்னை முக்கோண வலயத்தினை ஆரம்பித்து வைப்பதற்கான முன்னாயத்த வேலைகள் புதுக்குடியிருப்பு மத்திய கல்லூரி பொன் விழா மண்டப வளாகத்தில் மும்முரமாக இடம்பெற்று வருகின்றது. இந்நிலையில் குறித்த பகுதியில் விசேட அதிரடிப்படையினர் சோதனை நடவடிக்கையில் ஈடுபட்டு வருகின்றனர். திருகோணமலை கிண்ணியா போலீஸ் பிரிவிற்குட்பட்ட முனைச்சேனை பகுதியின் கிண்ணியா பிரதான வீதியில் நேற்று மாலை இடம்பெற்ற மோட்டார் சைக்கிள் விபத்தில் ஒருவர் படுகாயமடைந்துள்ளதாக கிண்ணியா போலீசார் தெரிவித்தனர். நேருக்கு நேர் இரு மோட்டார் சைக்கிள்களும் மோதியதில் ஒருவர் பலத்த காயங்களுக்கு உள்ளான நிலையில் கிண்ணியா தல வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டு பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக திருகோணமலை பொது வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார். இவ்வாறு படுகாயங்களுக்கு உள்ளானவர் கிண்ணியா மாலிந்துறை பகுதியை சேர்ந்த இளைஞன் எனவும் தெரிய வருகிறது. குறித்த விபத்து சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை கிண்ணியா போலீசார் முன்னெடுத்துள்ளனர். மயிலிட்டி துறைமுக புனரமைப்பு பணிகளை இன்றைய தினம் ஜனாதிபதி ஆரம்பித்து வைத்துள்ள நிலையில் மயிலிட்டி துறைமுக பகுதிகளில் உள்ள தமிழக கடற்தொழிலாளர்களின் படகுகள் ஜே சி பி வாகனம் மூலம் அடித்து உடைக்கப்பட்டு அங்கிருந்து அப்புறப்படுத்தப்படும் பணிகள் நேற்று முன்னெடுக்கப்பட்டிருந்தன. கடந்த காலங்களில் இலங்கை கடற்பரப்பினுள் அத்துமீறி நுழைந்து மீன்பிடியில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் தமிழக கடற்தொழிலாளர்கள் கைது செய்யப்பட்ட வேளைகளில் அவர்களின் படகுகளையும் கடற்படையினர் கைப்பற்றி மயிலிட்டி மீன்பிடி துறைமுக பகுதிகளில் தடுத்து வைத்திருந்தனர். அவ்வாறு நூற்று இருபத்தி நான்கு படகுகள் தற்போது மயிலிட்டி மீன்பிடி துறைமுக பகுதிகளில் தடுத்து வைக்கப்பட்டுள்ளன. வெவ்வேறு சந்தர்ப்பங்களில் அத்துமீறி இலங்கை கடற்பரப்பினுள் நுழைந்து கடற்தொழிலில் ஈடுபட்டமை தொடர்பிலான வழக்கு விசாரணைகள் நீதிமன்றங்களில் தனித்தனி வழக்குகளாக நடைபெற்று வரும் நிலைகளில் சில வழக்குகள் முடிவடைந்துள்ளன. அவற்றின் அடிப்படையில் இதுவரையில் முடிவற்ற வழக்குகளில் முப்பத்து மூன்று படகுகள் அரச உடைமையாக்கப்பட்டுள்ளன. மேலும் ஏழு படகுகளை அதன் உரிமையாளர்களிடம் கையளிக்க நீதிமன்றம் உத்தரவிட்டது. ஏனைய படகுகள் மீதான வழக்குகள் நீதிமன்றங்களில் நிலுவையில் உள்ளன. இந்நிலையிலேயே அரசுடைமையாக்கப்பட்ட முப்பத்து மூன்று படகுகளையும் ஜே சி பி வாகனம் மூலம் அடித்து உடைத்து அவற்றை அச்சுவேலி தொழில்பேட்டைக்கு எடுத்து செல்லும் பணிகள் முன்னெடுக்கப்பட்டிருந்தன.
அதேவேளை உரிமையாளர்களிடம் கையளிக்க நீதிமன்றம் உத்தரவிட்ட ஏழு படகுகளையும் அதன் உரிமையாளர்கள் கடந்த இருபத்தி ஐந்தாம் திகதி தமிழகத்தில் இருந்து கடற்படையினரின் பாதுகாப்புடன் மயிலிட்டி பகுதிக்கு வந்த தமது படகுகளை பார்த்து சென்றமையும் குறிப்பிடத்தக்கது.